லாங்குவேஜ்லயும் போய் அந்தந்த இடத்துல அந்தந்த ஸ்கிரீன்ல அவருடைய பதிப்பு பண்ணி சுப்ரீம் ஸ்டார்லாம் தாண்டி எஸ் இவர் வந்து ஒரு இந்தியன் ஆக்டர் அப்படின்ற அளவுல தான் இருக்கிறாங்க. சோ தொடர்ந்து இன்னும் பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்தெந்த கேரக்டர் எல்லாம், அதாவது வில்லனா பண்ணாலும் தத்ரூபான வில்லனா இருப்பாங்க, ஹீரோவா பண்ணாலும் சரி, அதுலயும் வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் எல்லாத்துலயும் வந்து வேரியேஷன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அண்ட் அதை விட இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இப்போ வரைக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துட்டு இருக்கிறீங்க sir, especially on fitness. So தொடர்ந்து எல்லாருக்கும் ஹெல்த் கான்சியஸாவும் இந்த அளவுக்கு இருக்கணுன்றதுக்கும் ஒரு கிரேட் எக்ஸாம்பிளா நம்ம கண் முன்னாடி இருக்கக்கூடியவர் தான். அண்ட் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டின் மார்கண்டேயன் அப்படின்னு சொல்லலாம். சோ சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை அன்போடு பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். காலதாமதத்துக்கு வருந்துகிறேன். ஏன்னா 1:30 மணிக்கு வரேன், 1 மணிக்கு வரேன்னு இல்லை, நீங்கள் 2 மணிக்கு வந்தால் போதும்னு சொன்னாங்க. அதனால் நான் 2 மணிக்கு வரலான்னு சொல்லி கிளம்புனது கொஞ்சம் டிராஃபிக், உண்மையான டிராஃபிக் ஜாமில் நான் மாட்டிக்கிட்டேன். மணி மாதிரி இல்லை, ஏன்னா மணி வந்து மெதுவாக வர்றாரு, வந்து முன்னாடி வர உட்காந்துட்டார். நான் தான் முதல்ல வந்தேன் மாதிரி. ஸோ வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்ணப்பாவோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவலில் பண்ணணும்னு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பல காரணங்களுக்காக இந்த படமும் வந்து 27ஆம் தேதி ரிலீஸ் போது ஏற்கனவே ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் தான் நேற்று வந்து ஹைதராபாத்தில் பண்ணாங்க. அப்போ நான் வந்து சென்னையில் வந்து நம்ம பண்ணுற ஈவெண்ட் பண்ணாமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நான் உங்களெல்லாம் சந்திச்செல்லாம் நான் ஐடியா பண்ணேன். அப்புறம் விஷ்ணுட்ட சொன்னேன், என்ன அங்கிள் நம்மளே பண்ணிடலாம், நீங்கள் அதை கொஞ்சம் ரெப்ரசென்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லி இங்கே யாரெல்லாம் இருக்கும்போது எடிட்டர் இருந்தாங்க, சம்பத்ராமன் இருந்தாங்க, அப்கோர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் என் அருமை சகோதரர் சக்திவேல் சார் இருந்தாங்க. அவங்களாம் வச்சு நாங்கள் பண்ணிடுறோம், என்னதான் இருந்தாலும் கிளிட்ஸ் அண்ட் கிளாமர் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி விருப்பப்பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்து நான் பார்த்தேன். ஆனால் சில பேர் கேட்டாங்க, என்ன போன தடவை மதுபாலா வந்தாங்க வரலையான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டவங்களாம் இருக்காங்க, மூணாவது ரோல் உட்காந்துருக்காங்க. அதனால் நான் ஒரு ரெப்ரசன்டேஷனாக வந்திருக்கேன். அதனால் அவங்களாம் அடுத்த முறை அவங்க வந்து ரிலீஸ் ஆன பிறகு படம் வந்து ப்ரீ ஷோ போடும்போதாச்சும் வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மணி அது கூட சொல்லிடுறேன்.
ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன் லைன் ஸ்டோரி தான் அது. கண்ணப்பான்னு சொன்னால் ஒரே லைன் தான் ஸ்டோரி. காளஹஸ்தீஸ்வரர்னா சிவபக்தர்களே ஒரு சிறந்த பக்தராக 63 நாயனார்கள் ஒருவராக தான் கண்ணப்ப நாயனார். ஏற்கனவே கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் சாரும் அப்புறம் வந்து இந்த ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு சார்லாம் அந்த படம்லாம் கண்ணப்பா தழுவிய கதைகள்லாம் பண்ணிட்டாங்க. இந்த கதையை வந்து விஷ்ணுவின் கோணம் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பிலீவர் நான் பிலீவர்கள் ஒரு போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதுக்கப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு இவ்வளோ பெரிய சிவபக்தனாக மாறினார், மாறியதுக்கு காரணம் என்ன தான் அந்த படத்தோட கரு. இது வந்து முதல்ல ஒன்று நான் சொன்னா மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணுக்கும் நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம். ஏன்னா ஹெவன் ஆன் எர்த் அப்படின்னு சொன்னா எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, எங்க வந்து இந்த சொர்க்கம் பூமி எங்க இருக்கு அப்படின்னு தேடணும்னா நியூசிலாந்தை போய் செலக்ட் பண்ணாங்க. அப்பழுக்கற்ற ஒரு பூமியாக தெரிந்தது. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த படத்துல இருக்கிறதெல்லாம் நேச்சுரல் கலர்ஸ்ன்னு சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். இதெல்லாம் டிஐல கரெக்ஷன் பண்ணாங்க, கலர் கரெக்ஷன் பண்ணாங்க. அது ரொம்ப மினிமலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க வந்து அந்த நியூசிலாந்து ரோட்டருவான்ற இடத்துக்கு போகும்போது ஒரு 10 நாள் ஷூட்டிங் போகலாம், 15 நாள் ஷூட்டிங் போகலாம், 20 நாள் ஷூட்டிங் போகலாம். 120 நாளுக்கு மேல ஒரு வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நான் பொருட்செலவை பற்றி நான் சொல்லவில்லை, அந்த எஃபர்ட்டை சொல்றேன். ஏன்னா ஒரு செரீன் பியூர் பியூட்டிஃபுல் பிளேஸ் இப்படிதான் வந்து அந்த காலத்துல இப்படிதான் இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு நினைச்சு அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல்ல அதே ஒரு பெரிய கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற படமாக தான் நான் அதை பார்த்தேன். நல்ல குளிர் தான். அந்த குளிர்ல டிசிப்ளினோட அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லி ஒரு 7000 ஏக்கர்ஸ் ஒரு இடத்த வந்து பார்த்து அங்கே சில செட்டுகள் போட வேண்டியதா வார் சீன் எல்லாத்தையும் பண்ணுகின்ற அளவிற்கு சிறப்பாக வந்து பண்ணாங்க. So hats off to மோகன் பாபு sir and Vishnu Manchu அது எஃபர்ட். அந்த பிஹைண்ட் அவங்க பின்னாடி இந்த கேமராவுக்கு பின்னாடி இந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும். இல்லை ஆந்தனி சொன்னது மாதிரி, இப்போ சக்திவேல் சொன்ன மாதிரி சரி, சம்பத்ரா சொன்ன மாதிரி, இதில் வந்து இந்த போராட்டம் வந்து ஸ்டார்டிங் வித் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் கல்லை தூக்கி எறிய இது கல்லுன்னு சொல்லி பராசக்தி போல வசனங்கள் பேசுகின்ற ஒரு காட்சி அமைப்பெல்லாம் அமைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு இது வந்து சக்தி எப்படி வருது, இந்த கல்லு தானே இது, இதுக்கெல்லாம் பலிலாம் கொடுக்குறோமே அப்படின்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தில் இருப்பவர் தான் தின்னா. நம்ம கண்ணப்பாக மாறுகிறார். நான் வந்து தின்னாவோட ஃபாதர் நாத்தநாடுவா நடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பல முறை வந்து மோகன் பாபு சார் 13-16 வருஷமா இந்த படம் பண்ண சார், அந்த படம் பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பண்ண முடியாம போச்சு. ஆனால் இந்த கதை வந்த உடனேயே அது முகேஷ் குமார் சிங் வந்து மிகப்பெரிய அளவில் மகாபாரத்தை டைரக்ட் பண்ணி பெரிய அளவில் வெற்றி கொடுத்திருந்தாரு. அவர் இன்னொரு ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு, மகாபாரதம் வந்து ஒரு 3000 கோடியில பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையோட அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அவர் கனவுகள் பலிக்கட்டும் சொல்லி அவரை வந்து செலக்ட் பண்ணி மோகன் பாபு சார் மகாபாரதம் வந்து ஹிந்தியில் வந்துச்சு, அவரை செலக்ட் பண்ணி கண்ணப்ப நாயனாருக்கு அதை எடுக்க சொன்னது வியப்பாக இருந்தாலும் சிறப்பாக எடுத்திருக்கிறார்னு சொல்லலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் அதில் வந்து இந்த conflicts between me and Thinna, அதாவது விஷ்ணு, ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எடிட்டர் ஆந்தனிக்கு தான் தெரியும், சிறப்பாக நடிச்சிருப்போம், சிறப்பாக அமைஞ்சிருக்கோம். எதை வெட்டினாரு, எதை தூக்குனாரு, எதை சேர்த்தாரு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டாரு, அதே எனக்கு உத்தரவாதம் இருக்கேன்னா அதை சொல்ல முடியும். ஏன்னா அந்த மூவி is big, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதுல இருக்கும்போது எந்த அளவிற்கு காட்சி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அது இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய்குமார் வந்து சிவன், காஜல், அப்புறம் பாருங்க அவர் மோகன் பாபு சார், மோகன்லால், பிரபாஸ், இதெல்லாம் வந்துருச்சு. இவங்கெல்லாம் வந்து இன்டர்வல் இதெல்லாம் வந்த பிறகு இந்த படம் வந்து கடைசி 1 hour வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி ஆந்தனி சொல்லுவோம். உண்மையிலே சந்தோஷமாச்சு. இங்கே மட்டும் இல்லை, ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்லேயும் அவர் சொல்லிட்டு இருந்தார் அதை பற்றி. ஏன்னா அவர் தான் முழுமையாக பார்த்து எடிட் பண்ணி இந்த வார் சீனாக இருந்தாலும் சரி, காட்சிகளாக இருந்தாலும் சரி, லவ் சீனாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவர் வந்து பார்த்துருக்காரு. இதில் வந்து ஷெல்டன் சொல்லி யூஎஸ்ல இருந்து கேமராமேன் ஷெல்டன், அவருக்கு உதவியாளர் பிரபுதேவா, பிருந்தா மாஸ்டர் கொரியோகிராஃபி பற்றி, அப்புறம் வந்து கெச்சான்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேருந்து ஸ்டன் கொரியோகிராஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட யுக்திகள் நிறைந்த அனுபவம் மிக்கவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இங்கேயும் அந்த விதத்துல எந்த ஒரு குறை வைக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா they given their best. அந்த உழைப்பு வந்து மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற படம். அந்த உழைப்புக்கு வெற்றி வரணும்னு சொல்றோம். இந்த படம் இப்படி ஓடும், அப்படி ஓடும், இவ்வளவு வசூல் செய்யணும்னு சொல்ல தயாரா இல்லை. ஆனா இந்த படம் ஒரு சிறந்த படமாக மக்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படமா இருக்கும் நான் நினைக்கிறேன். காரணம், இப்ப வந்து சரித்திரத்திலும் சரி, இதிகாசங்களிலும் சரி, நாம் இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு சில கதைகளை நாம் சொல்ல மறந்து விடுகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததை வந்து இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரணும்னா, இப்ப பொன்னியின் செல்வன் கதையை வந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறதுக்கு அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பொன்னியின் செல்வன் கதையை பத்தி எல்டர்ஸ்க்கு தெரிஞ்ச மாதிரி யங்ஸ்டர்ஸ் தெரியாது. இந்த யங்ஸ்டர்ஸ் கொண்டு போய் ரீச் பண்ண நினைச்சுதான் மணிரத்னம் அந்த படம் எடுத்திருப்பார். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் கதை காளஹஸ்தீஸ்வரருக்கு எல்லாரும் ஒரே லைன்ல கதை சொல்லிடலாம். வலது கண்ணில் வந்து ரத்தம் வந்தது, உடனே கண்ணை படிக்க வச்சாரு, அப்புறம் இடது கண்ணிலே வந்துச்சு, திருப்பி அது இன்னொரு காலை வந்து கட்டவரலாங்க வச்சு இடம் தெரியாம போயிடக்கூடாதுன்னு வச்சு பண்ணாரு அப்படின்னு அது ஒரு லைன் ஸ்டோரி. பட் விஷ்ணு ஒரு கோணத்துல before becoming Kannappa what was Kannappa, Thinna என்னவாக இருந்தார், ஒரு வேடனாக இருந்தவர் எப்படி வந்து மாறி சிவபக்தரானார்ன்றது கதை. அது ஒரு சின்ன லைனா இருந்தா கூட ஒரு ஸ்டோரி, ஒரு இமேஜினரி ஸ்டோரி, பேக் ஸ்டோரின்னு சொல்லலாம். அது வந்து விஷ்ணுவோட கோணத்துல ரொம்ப நாளா விஷ்ணு வந்து ஆர்டினரியா வந்து இதை பண்ணல, is Khan to research. பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டது எங்கெல்லாம் வந்து கண்ணப்பா பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டோடு எடுத்திருக்காரு. அந்த எஃபர்ட்டுக்கு நிச்சயமா வெற்றி வரணும்னு நினைக்கிறவனா, அந்த உழைப்புக்கு வெற்றி வருவதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும். அது மட்டும் இல்லாம ஃபோக்லோர் அப்படின்னு இங்க சவுத்ல இருக்கிற காளஹஸ்தி சேர்ந்த இந்த கண்ணப்ப நாயனாரை பத்தி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா அந்த கதை நிச்சயமா அங்க போய் சேரணும். ரெண்டாவது பக்தி. உங்களுக்கு 3 மணிக்கு மேல வேற ஒரு இதற்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்தியை பத்தி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்னைக்கு இந்த பக்தியை வந்து எல்லாரும் வந்து ஜோசியத்தை போனாலும் தெரியும். போன உங்களுக்கு அம்மாவுக்கு டைம் இப்ப சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நீங்க அதுதான் போய் பார்ப்போம். போய் கோயிலுக்கு போறோம்னு சொன்னா அடிக்கடிக்கு ஒரு ஒரு தினமும் போய் கோயில் போறதோ தினமும் சாமி கும்பிடுறதோ இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையா இருக்கும் நிச்சயமா கோயில் போவோம். ஒரு ஜோசியர் போய் பார்த்து என்னங்க என்ன சொல்லுங்க கட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருப்பாங்க. அதெல்லாம் போய் வந்து ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி, அதுவும் சிவபக்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இருக்கு ஜென்ரேஷனுக்கு. இறைவன் omnipotent, omnipresence, may it be Jesus, may it be Allah, or may it be Shiva, may it be Murugan, அப்படி இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையா இருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா இப்ப காலத்தின் ஓட்டத்துல பொருளாதார அடிப்படையில் உயரும் போது நான் சொன்னேன், இப்ப ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க. ஏன்னா now they're so busy making money, economic growth, their growth in life. அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. எல்லாத்தையும் இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அவசியம், எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு ரெஸ்பான்சிபிளா இருந்து இந்த மாதிரி கலை உலகத்துல இருக்கும்போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்ப வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லாரும் பார்க்கணும். இதை வந்து பிரம்மாண்டமா திரையில சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இந்த மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தன் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும். ஆனால் பக்தி என்பது அவரவர்கள் மனதிலே தோன்றுகின்றதுதான். அந்த பக்தி பரவசோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை உங்களுடைய ஆதரவோடு, மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அதே சமயத்துல ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்க மனசுல வச்சுக்கோங்க. நீங்க தியேட்டர் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைல்ல மச்சான் உள்ள வந்துடாதடா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்றதுனால என்ன ஆயிடுதுன்னா உங்க வியூ மேபி டிஃப்ரெண்ட். இங்க இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம், சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம். ஸோ உங்க வியூல இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையன்றதை அவங்கவுங்க போய் திரையரங்குக்கு போய் ரிலீஸ் ஆகிற எந்த படமா இருந்தாலும் அவங்க வியூக்கு விட்டுட்டீங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இந்த கண்ணப்பா திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு, விஷ்ணு, இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். அதுவும் எடிட்டர் ஆந்தனி பத்தி சொல்லி ஆகணும். Very dedicated worker, 24/7 இந்த படத்துக்கு எவ்வளவு உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா அது பெரிய படம். அதை வந்து டு பிரிங் it to ஒரு சிம்பிள் அவரே சொன்னாரு, லென்த் மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்றாரு.
6 படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. நான் எங்க இருக்கேன்னு தெரியல. அது இல்லாட்டி எடிட்டர் ஆந்தனி வீட்டுக்கு நான் நிச்சயமாக சென்று அவருடன் காபி சாப்பிட்டு வரேன். வேற ஒன்றும் இல்லை. அதனால நல்ல ஒரு படத்தை, இந்த முயற்சி கடுமையான முயற்சி, அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. So படத்தை பத்தி ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம், படத்தை பத்தி மட்டும்.
அதாவது இதுல ஒண்ணே ஒண்ணுதான், நான் வந்து ரெப்ரஸன்டேட்டிவ் தான், நான் ஏஜென்ட். இந்த படத்துல நடிச்சதற்கு பத்தி கேட்டா நான் நடிச்சேன்னா என் கேரக்டர் எல்லாம் சொல்லிட்டேன். வேற எதுவும் கேள்வி கேட்கணும்னா இந்த படத்திற்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா, எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும். ஆனா இதுக்கப்புறம் வந்து வேற ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்கு. 2-3 நாளுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எதுவும் கேட்கணும் கேளுங்க. இந்த முருகன் மாநாடு போல, ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன். முருகன் என்னில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் கழுத்துல வந்து எல்லாமே இறை நான் வச்சுட்டு இருக்கேன். இறைவனை வணங்குகின்ற நான், அதனால அங்க நான் போறதுக்கு வந்து பாஸ் வந்து VVIP pass வந்து வர சொல்லி என்னால் போக முடியல. வர இயலாததுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன். பார்த்திருப்பீர்கள் அன்பு தோழர் என்று நினைக்கிறேன். எங்கடா உங்களதான் தேடிட்டு இருந்தேன் நான். சொல்லுங்க பாஸ்.
மேடையிலே சொல்லிட்டீங்க, படம் வந்து ரிவ்யூ பண்றது கரெக்டா இது பண்ணுங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு
அப்படி சொல்லல, நான் ரிவ்யூ பண்ணாதேன்னு உங்களை சொல்ல முடியுமா பாஸ்? நான் படம் பார்க்க போறவங்க சொன்னேன், படம் பார்க்க போறேன்.
நீங்க சொல்றது அப்படிதான் இருக்குது.
நீங்க ரிவ்யூ பண்றது வந்து ஒரு கடமை. நீங்க வந்து there is a film critic, you don't say the truth and truth என்னது நீங்க சொல்லலாம். படம் பார்க்க போறவங்க போயிடுவோம், போயிட்டு உள்ள உள்ளன்னு சொல்லி நீங்களா சொல்ல போறீங்க? நீங்க ஒண்ணு சொல்ல போறது இல்லையா? நீங்க கருத்துக்களை பதிவு வந்து சேனல் வச்சிருப்பீங்க, இல்லாட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருப்பீங்க, அது வேற. நான் என்ன சொல்றேன், பாக்குறவங்க வந்து பார்க்கட்டும்னு சொல்றேன். ஹெல்த்தியா இருக்குது இண்டஸ்ட்ரி, ஹெல்த்தியா இருக்குது. இந்த படத்தையும் சொல்லல நான். எந்த படமாக இருந்தாலும் சென்று உங்கள் கருத்துக்களை உங்களோடு வைத்துக் கொண்டு போய் பார்க்கட்டும் என்ற வேற ஒண்ணு இல்லை. பார்க்க முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா I cannot force anybody. கருத்தை ஒன்று பதிவு பண்றேன். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.